இந்த முட்டை கிரேவி பார்த்தீங்க அப்படின்னா தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. நம்ம டக்குன்னு ஈவினிங் டைம் ஒரு வேலைக்கு போயிட்டு வரோம், டிஃபனுக்கு என்ன செய்கிறது, ஒரு சப்பாத்தி செய்கிறோம், அதுக்கு சைடிஷ் என்ன செய்கிறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் டக்குன்னு ஈஸியான மெத்தடில் குயிக்காக நீங்கள் வந்து இந்த முட்டை கிரேவி வந்து செஞ்சிடலாங்க.
Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் முட்டையை வந்து பன்னீரை ரெடி பண்ணி அதுக்கு வந்து நல்ல ஒரு மசாலாவும் ரெடி பண்ணி நல்ல அட்டகாசமான சுவையில் அதுவும் வித்தியாசமான டேஸ்ட்டில் நம்ம இன்னைக்கு வந்து இந்த கிரேவி செய்ய போகிறோங்க. இந்த கிரேவி செய்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம முட்டை கிரேவி செய்கிறதுக்கு ஆறு முட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாங்க. முட்டை எல்லாமே உடச்சிக்கலாங்க. இந்த மாதிரி உடச்சிட்டு பார்த்தீங்கனாலே முட்டை வந்து உங்களுக்கு தெரியும். நல்ல முட்டையாக இருந்ததுன்னா அப்படியே ஊற்றிடுங்க, இல்லை அப்படின்னா எடுத்துடலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், புதினாவும் மல்லி இலையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்தாச்சுங்க. வந்து முட்டையை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரம் வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேங்க. இந்த ஸ்டாண்டில் வந்து நான் இந்த கப்பில் ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம அடித்த முட்டையை வந்து இந்த கப்பில் ஊற்றி வச்சுருக்கேங்க. வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. இது வேகட்டும். இப்போ முட்டை வந்து வெந்துட்டுருக்குங்க. நம்ம அதுக்குள்ளே இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, இந்த அளவுக்கு கல்பாசிங்க, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் கசகசா இது வந்து சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். மூணு பச்சை மிளகாய், அஞ்சு பல் பூண்டு, அடுத்து இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். அதே ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்பூனோ அல்லது ஸ்டிக்கோ வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒட்டாமல் வரணுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். பார்த்திங்கன்னா அடிப்பாகத்தில் ஒட்டி வருது பார்த்திங்களா, அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுறலாம். நம்மளுக்கு முட்டை வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கோ அல்லது ஸ்பூனோ வச்சு குத்தி பார்த்தோன்னா நமக்கு ஒட்டாமல் வரணுங்க. இப்போ நமக்கு நல்லா ஒட்டாமல் வருது, எடுத்துக்கலாம்.
நான் ஸ்டாண்ட் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த ஸ்டாண்டில் வந்து நல்லா மேலே ஹீட்டு வரல, லேட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னு ஸ்டாண்ட் எடுத்து வச்சுட்டு அப்படியே டேரெக்டாகவே தண்ணியில் வச்சுட்டேங்க. இப்போ சீக்கிரமாக வெந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஆற வச்சிடலாங்க. இப்போ நம்ம முட்டை கிரேவி செய்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். வேறு பட்டை எல்லாமே அதில் போட்டு அரைச்சிருக்கிறேங்க, அதுவே போதும். இதில் சேர்த்துனோம்னா அதிகமாக ஓவர் வந்து அந்த ஃப்ளேவர் வந்துடுங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்மளுக்கு வதங்கிடுச்சுங்க, பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து நான் ஒரு தக்காளி வந்து இந்த மாதிரி அடித்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே இந்த மிளகாய் போட்டு அரைச்சிருக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது வந்து அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேகட்டுங்க. ஓ, நம்மளோட கிரேவி பார்த்திங்கன்னா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்குங்க. ஓ ஓ செம்ம. இதில் வந்து ஒரு டம்ளர் திக்கான தேங்காய் பால் சேர்த்திக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. மூடி போட்டுடலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். வந்து நம்ம முட்டை வந்து அப்படியே அந்த ஓரமெல்லாம் எடுத்து விட்டுறலாங்க. சரிங்களா? நல்லா எடுத்து விட்டுட்டு நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். அப்படியே தட்டிட்டு எடுத்துக்கலாங்க. வா, சூப்பராக வந்துருச்சுங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இது வந்து இப்போ நம்ம பன்னீர் கட் பண்ணுற மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு நல்லா வந்திருக்குங்க. இது வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
பாருங்க, எல்லாமே நல்லா பன்னீர் கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ நம்மளுக்கு தேங்காய் ஊற்றினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டைம் நான் நல்லா கலந்து விட்டுருந்தேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரங்கள் எல்லாமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? கிரேவி வந்து நல்லாவே கெட்டியாக வந்திருக்குங்க. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை வந்து சேர்த்திக்கலாங்க.
நம்ம கட் பண்ண முட்டை எல்லாமே சேர்த்திட்டேங்க. அப்படியே சேர்த்திட்டு லைட்டாக கலந்து விடலாங்க. உடையாமல் கலந்து விடுவோம். ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு முட்டை தொக்கு வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சுங்க. பார்த்தீங்களா? ரொம்ப நேரம் இந்த முட்டையை வந்து வேக விடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்ததுன்னா போதும். இப்போ நம்மளுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சுங்க முட்டை சேர்த்தி. இப்போ வந்து நம்ம கிரேவி வந்து எடுத்துடலாங்க. ஓ, செம்மையாக இருக்குங்க. பார்த்தீங்களா? நம்ம ஏற்கனவே நிறைய மல்லி புதினாலாம் அரைச்சி போட்டிருக்கோம். அதனால் சும்மா லைட்டாக மேலாப்பில் மல்லியும் புதினாவும் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. நம்மளுக்கு வந்து நல்லா மணக்க மணக்க நம்மளுடைய முட்டை கிரேவி வந்து நல்லா வித்தியாசமான சுவையில் அட்டகாசமாக அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த முட்டை கிரேவி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.